நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க.
இன்றைய தினம் பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் மாலையில் மட்டுமே இன்று உள்ளது. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி பதினோரு நிமிடம் வரை அஷ்டமி, பின்பு இரவு பத்து இருபத்தி ஐந்து வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை உத்திராடம், பின்பு திருவோணம். சந்திராஷ்டமம் மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சுக்கிரன், மகரத்தில் சனி சந்திரன் மற்றும் குரு. நண்பர்களே, நமது வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போதான் இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்கள் முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இதுவரை நமது Thulam today rasi palan channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் தான் எங்களுக்கு ரொம்ப ஒரு எனர்ஜியாக இருக்கும். எனவே சப்போர்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ராசிக்கு நாலாம் இடத்திலே மூன்று கிரக சேர்க்கையாக சனி பகவானுடன் சந்திர பகவான் மற்றும் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார். இந்த மூன்று கிரக சேர்க்கையானது நமது துலாம் ராசிக்கு மிகுந்த நன்மையை அளிக்க வல்லது. மேலும் இன்றைய தினம் நாலு கூடிய நாலாம் இடத்தில் அமர்ந்துள்ளதால் மிகுந்த ஒரு நல்ல பலன்களை இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் பெறுவார்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு இனிமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வீடு, மனை, நிலம் போன்ற அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு ஏற்ற நாளாக அமையும். எனவே இன்றைய தினம் புதிய அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம் ஆகிய ஏதாவது ஒன்றை அல்லது இரண்டையுமே வாங்கக்கூடிய சிறப்பான யோகம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைந்துள்ளதால் இந்த நாள் மிகவும் ஒரு இனிமையான மகிழ்ச்சியான நாளாக அமைப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது தாய் வழி உறவினர்கள் மூலமாக நல்ல நன்மைகள் நடைபெறும். மேலும் தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான உங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் உங்களது மகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கும். உங்களுக்கு இன்றைய தினம் வாகனம் மற்றும் மனை சார்ந்த பணிகளில் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் நல்ல ஆதாயங்களே ஏற்படும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைப்பெறும். மேலும் தொழிலில் நீங்கள் தொழில் சார்ந்த அனைத்து திட்டங்களும் சிறப்பாக வெற்றிகளை தந்து உங்களுக்கு மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்கும். கல்வி சார்ந்த செயல்பாடுகளில் இருந்த வந்த இழுபறிகள் இன்றைய குறைந்து கல்வி சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் நல்ல ஒரு பலனை தரக்கூடிய நாளாக இன்று அமையும். மேலும் இன்றைய தினம் எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். அதன் மூலமாக சிறந்த வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைப்பெறுவீர்கள்.
இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் சாதகமாக நடைபெறும். இன்றைய தினம் திருமண முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூடி உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளதால் மறக்காமல் தவறாமல் தயங்காமல் திருமண முயற்சிகளை இன்று மேற்கொள்ளலாம். தாராளமாக நல்ல ஒரு வெற்றிகளை பெறக்கூடிய சிறந்த நாளாக இன்று அமையப்பெறும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் நான்கு. இன்றைய தினம் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் தொழிலில் வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான நாளாக அமையப்பெறுவதால் நீங்கள் புதிய ஒப்பந்தங்களை இன்று கையெழுத்திடலாம். அதன் மூலமாக நல்ல நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்று உண்டு. இன்றைய தினம் உங்களது வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் கணிசமாக உயர்ந்து உங்களது பொருளாதாரம் நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய நாளாக அமையப்பெறும். மேலும் இன்றைய தினம் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மேலோங்கி காணப்படும். அதை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். உடல் நலத்தில் ஏதாவது சோர்வு ஏற்பட்டாலும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதை பின்னர் அகன்றுவிடும் என்பதால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்றைய தினத்திற்கான நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கிரீம் மற்றும் ஒயிட். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே இன்று மகிழ்ச்சிகள் மற்றும் சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு அமைதியான நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையப்பெறும். இதனால் உங்களுக்கு மேலும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு வேலைகள் அதிகமாக இருந்தாலும் அதற்கு வேலைகளுக்கு நடுவே சற்று ரிலாக்ஸ் செய்வது நீங்கள் முயற்சி செய்யலாம். அதன் மூலமாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். எனவே இன்றைய தினம் வேலைக்கு நடுவே சற்று ஓய்வெடுத்துக் கொள்ள த தவறாதீர்கள். இன்று இரவு தாமதமாக நீங்கள் தூங்குவதை தவிர்த்து விடுவது நல்லது. இரவு நேரமாக தூங்கி காலை நேரமாக எழுவது பழக்கத்தை இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்வது நல்லது. இன்றைய தினம் இன்றைய நாளின் பிற்பகுதியில் உங்களுக்கு நிதி நிலைமை மேம்பட மேம்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும். இதனால் நிதி சம்பந்தமான பிரச்சனைகள் இன்று தீரும். மேலும் இன்றைய தினத்தை நீங்கள் கவனமாக திட்டமிட்டால் அனைத்து காரியங்களிலும் சிறப்பாக வெற்றிகளை பெறலாம் என்பதை மறவாதீர்கள். கட்டாயமாக இன்றைய தினம் நீங்கள் உங்களது நாளை திட்டமிட்டு செயல்பட வேண்டும். கவனமாக அனைத்து காரியங்களும் செயல்பட்டால் நிச்சயமாக நீங்கள் விரும்பிய வெற்றிகளை பெறக்கூடிய சிறப்பான யோகம் உள்ளதால் நமது துலாம் ராசி அன்பர்கள் கட்டாயமாக இன்று இதனை செய்ய வேண்டும். இன்றைய தினம் உங்களது நம்பகமானவர்களுடன் நீங்கள் பேசி கலந்து பேசி அவர்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகளை கேட்டு பெறுவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கப்பெற்று மகிழ்வீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் சற்று கவனமாக அவர் மீது அக்கறை செலுத்தாவிட்டால் அவர் இன்று அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களது பெற்றோரை நீங்கள் சாதாரணமாக கருதி விடாதீர்கள். அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்து அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து மனமகிழ்ச்சி கொள்ள வையுங்கள். இதனால் உங்களுக்கு மிகுந்த நன்மைகள் நடைபெறும். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வீட்டிற்கு தொலைதூர உறவினர் ஒருவரின் வருகை இன்றைய தினம் உங்களது வேலை நேரத்தை கெடுக்கக்கூடியதாக அமையலாம். இதில் அது சற்று நீங்கள் கவனமாக இருப்பது அவசியம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் வேறொருவர் அக்கறை எடுத்துக்கொண்டாலும் இன்றைய தினம் நீங்கள் அவரை பற்றி நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டு கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளதால் குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள்.
நமது துலாம் ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது உறவினர்கள் மூலமாக நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். குறிப்பாக தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நீங்கள் இன்று பயன்படுத்திக் கொண்டால் சிறப்பான பல வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையப் பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வாகனம் மற்றும் வீடு, மனை, நிலம் போன்ற அசையா சொத்துக்கள் மூலமாக நல்ல நன்மைகள் ஏற்படும். அதற்கு சம்பந்தமாக உங்களுக்கு சற்று அலைச்சல்கள் இன்று ஏற்பட்டாலும் அந்த பொருட்களை நீங்கள் இன்று வாங்கி மகிழக்கூடிய, வாகனம் மற்றும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு சிறப்பான யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. மேலும் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்பட்டு உங்களுக்கு மேலும் மன மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நாளாக இன்று அமையப்பெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது தொழிலிலோ அல்லது மற்ற காரியங்களிலோ இருந்து வந்திருந்த இழுபறிகள் குறைந்து இன்றைய தினம் உங்களது வேலைகளை நீங்கள் சுலபமாக மிகவும் சிறப்பாக திட்டமிடுதல் மூலமாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய தினம் கல்வி சார்ந்த செயல்பாடுகளில் இருந்து வந்த இழுபறிகள் நீங்கி கல்வி சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் சிறப்பாக வெற்றிகளை தரும். நீங்கள் எந்த ஒரு காரியத்தை இன்று திட்டமிட்டு செயல்படுத்தினாலும் கண்டிப்பாக அதில் வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு சாதகமான ஒரு நல்ல சூழல் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்று அதிகரிக்கிறது.
இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் மற்றும் அதிர்ஷ்ட நிறத்தை ஏற்கனவே வீடியோ நிலையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் அதை முழுமையாக பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.